நண்பர்களே, இன்னைக்கு என்ன ஸ்நாக்ஸ்னு பார்த்தீங்கன்னா பப்பாளி. இதுக்கு தொட்டுக்கிறது என்னென்னு பார்த்தா மாங்காய். அதாவது இப்போ ஒரு சோறுனா குழம்பு இருக்கும், ஒரு ரசம் இருக்கும், ஒரு மோர் இருக்கும். அதை தொட்டு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பப்பாளிக்கு இந்த மாங்காயில் தொட்டு சாப்பிட்டா தாயா ருசியாக இருக்கும். வாங்க போட்டு தும்போம், பப்பாளி அறுத்து தும்போம். வாடி. பார்த்தீங்களா நண்பர்களே, அருமையான பப்பாளி. ஒரு விதையை காணா, பிஞ்சு பப்பாளி. கிச்சு கிச்சுன்னு அறுத்து தும்போம். வா, பப்பாளிக்கும் இந்த மாங்காய்க்கும் சத்தியமாக சொல்கிறேன், டேஸ்ட் அல்டிமேட்டு. வேணா ட்ரை பண்ணி மட்டும் பாருங்கள். நல்லா இல்லைன்னா செருப்பை கட்டி அடிங்க, சொல்லிவிட்டேன். ஏன் கத்தி உனக்கு இல்லையா புத்தி? ம், நான் அறுக்க முடியல உடையணுமா? அங்கே வேறு உடஞ்சி வச்சு நண்பர்களோட. வா, உனக்கெல்லாம் புத்தியே இல்லை. ஆஹா ஆஹா ஆஹா, செம்ம டேஸ்ட் நண்பர்களா. செம்ம டேஸ்ட்டாக நண்பர்களே. தொடர்ந்து ஆதரவு விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பப்பாளி வெறும் 5 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். சத்தியமாக மாங்காய் 5 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். 10 ரூபாய்க்கு தான் இந்த வீடியோவே, வேறு ஒருத்தே இல்லை. ஒரு ஒருத்தையும் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் சாப்பாடு வச்சுட்டு போகிறேன். எனக்கு அந்த வசதியெலாம் இல்லை. நான் லைவாக தான் போடுவேன் வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலையா செருப்பை கழட்டி அடித்து நீ வரட்டி விட்டுருங்க. ஓகேவா? Thank you நண்பர்களே, பாய் பாய். மற்றும் ஒரு வீடியோ உங்களுடன் சந்திக்க முடியும். உங்களிடம் விடைபெறுவது Madurai Meesai Mani, Meesai Mani, Meesai Mani. அடுத்து பார்ப்போம் நண்பர்களே. இன்னைக்கு என்னென்னு பார்த்தா.